அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கலான்னு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா விவசாய பூமி வந்து விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம போடுற வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நாலு ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறுங்க, ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுங்க. அது இல்லாமல் இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கி வாய்க்கால் தண்ணி பார்த்தீங்கன்னா தலைமடைங்க இந்த பூமி. அருமையான செம்மண் பூமிங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இது நம்ம இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுங்க, தோப்பு பண்ணுறக்கு விவசாயம் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையான பூமி. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க, நல்லா காப்புங்க. நம்மளும் வாங்கி தோப்பு பண்ணிக்கலாங்க. இது கிழமை இருக்குங்காட்டி நம்மளுக்கு கோழி பண்ணை ஒர்க்கில் யூஸ் ஆகுங்க இந்த பூமி. இந்த பூமி பார்த்திங்கன்னா நம்ம பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஏக்கரா கிணறு சர்வீஸோடு வாங்கிக்கலாம். பிரித்து கேட்டாலும் பிரிச்சும் கொடுத்துருவாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சும் வாங்கிக்கலாம். பூமி பார்த்திங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. கட் ரோடு பேசுங்க. கட் ரோடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தி ஐம்பது அடிக்கு பக்கம் வருங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சுங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க, டைமண்ட் வலைங்க. கிளசருவு பூமியாக வந்துடுங்க. ஊரொட்டினா அப்படியே இந்த பூமி வந்துடுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கமுங்க.